Welcome back to another video. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொல்கத்தாவில் ஒரு டாக்டர் வந்து ரேப் பண்ணி கொல்லப்பட்டிருந்தாங்க. பல இடத்துல இதுக்காக ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, ஒன் டே லாக்டவுன் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இந்தியா ஃபுல்லாக பல இடத்துல பல டாக்டர்கள் வந்து பல கோரிக்கைகள் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் இல்லை, பல மக்கள்களும் பல கோரிக்கைகள் வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டாக்டருக்காக வைக்கணும், பல உமன்ஸ்க்காக பல சேஃப்டி வைக்கணும், பல டாக்டர்ஸ் இந்த மாதிரி அதிக நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கான ஒரு சேஃப்டியான ஒரு திட்டங்கள் வந்து அறிவிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வெஸ்ட் பெங்கால் அரசு ஒரு சில திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தை வெஸ்ட் பெங்கால் சிஎம் Mamata Banerjee வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு பேர் சத்திரேர் சதி அப்படின்னு சொல்கிற ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. இதில் முக்கியமாக முதல் பாயிண்ட் என்ன பார்க்கணுன்னா, கிட்டத்தட்ட அந்த பொண்ணு வந்து 36 ஹவர்ஸ்க்கு மேலே தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அதில் ரெஸ்ட் எடுக்க போனதுல தான் அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சு. இப்போ அவங்க 12 மணி நேரத்துக்கு மேலே யாரும் வேலை பார்க்கக்கூடாது, 12 மணி நேரத்துக்குள்ளே வேலையை முடிச்சிருக்கணும். பெண் டாக்டர்ஸ் வந்து 12 மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு ஃப்ளோர், அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் வாட்டர் ஃபெசிலிட்டி கண்டிப்பாக இருக்கணும், டாய்லெட் ஃபெசிலிட்டியும் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பெண் வாலண்டியர்ஸ், அதாவது யாராவது ஒருத்தவங்க உமன்ஸ் வாலண்டியர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் ஹாஸ்பிட்டலில் வந்து பணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனோட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு மொபைல் ஆப் ஒன்று கொடுத்துருக்காங்க, அலாரம் ஃபெசிலிட்டியோட. அது டேரெக்டாக நீங்கள் மொபைல்லே கண்ட்ரோல் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப் ஒன்று இது கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு முக்கியமானது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் ரோந்து பணி இருக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும்னா medical college, women's hostel, hospital, இதில் எல்லாத்துலேயும் வந்து போலீஸ் எப்பவும் வந்து ரோந்து பணியில் இருக்கணும். நைட் டைமில் எப்பவும் ரோந்து பணியில் இருக்கணும், அது கண்காணிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கொல்கத்தா கவர்மெண்ட் இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னலாம் என்ன ஆட் பண்ணலாம், இன்னும் எந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வரலாம், ஒரு உமன்ஸ் காலேஜ் மெடிக்கல் எல்லா இடத்துலையும் என்ன மாதிரி கொடுக்கலாம், பெண்கள் வேலை செய்கிற இடத்துல முக்கியமான இடத்துல எந்த மாதிரிலாம் பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க கொல்கத்தா அரசு ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. இது எல்லா கவர்மெண்ட்டும் கொடுக்கணுமா, இல்லைனா வந்து நம்ம மத்திய அரசு இதுக்காக ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணுமா, அவங்க எந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வரலாம், எல்லா ஆல் இந்தியாவிலையும் எந்த மாதிரி ஒரு சட்டங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது வேறு மாதிரி சட்டங்கள் கொண்டு வரலாம், இதில் இந்த இந்த இதெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.